ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த 2024ஆம் ஆண்டு நம்ம வீட்டில் நடந்த வரலட்சுமி நோம்புனுடைய அம்பாள் அழைப்பு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் என் வீட்டினுடைய என்ட்ரன்ஸை வந்து நல்லா மாக்கோலமெல்லாம் போட்டு மாவிலை தோரணமெல்லாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு மேலே வந்து அம்பாள் அழைப்பை வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மதியத்துலேருந்தே அம்பாளுக்கு வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணுறது, சாரீ எல்லாம், அப்புறம் அம்பாள் அலங்காரம் பண்ணுறது, அது எல்லாமே வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் அம்பாளை வந்து நல்லா அழகாக அலங்காரமெல்லாம் பண்ணிவிட்டு பூவெல்லாம் சாற்றிட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு வந்து அம்பாளை வந்து அந்த மனையோடையே அப்படியே அமர வச்சுட்டு வீட்டுக்குள்ளே அம்பாளை அழைக்கிறதுக்கு வந்து நான் ஒரு அந்த தட்டில் பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு தேவையான தாம்பூலம், ப்ளவுஸ் பிட்டு, கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம், அப்புறம் அம்பாளுக்கு வந்து இப்போ நான் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டு கற்பூர ஹாரத்தி காமிச்சு அம்பாளை வந்து வரலட்சுமி தாயே, நான் எங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் எழுந்தருளல் பண்ணுங்கள், இந்த வரலட்சுமி நோன்பு வந்து எங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்க உங்களுடைய அருளாசி எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு வந்து கற்பூர ஹாரத்தி எல்லாம் காமிச்சு அவங்களுக்கு தாம்பூலம் எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே அழைக்கிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு, அவங்களுடைய பேர் வந்து லதா, இப்போ வீடியோவில் வருவாங்க பாருங்கள். அவங்க வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து என்னுடைய இன்னொரு ஃப்ரெண்டு ஜோதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எனக்கு மதியம் ஃபுல்லுமே ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கும் நான் வந்து இந்த வீடியோ மூலியமாக thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அம்பாளுக்கு நல்லா கற்பூர ஹாரத்தி எல்லாம் காமிச்சிட்டு வீட்டுக்குள்ளார வந்து மகாலட்சுமி தாயாரை வரவேற்று வீட்டில் வந்து அந்த பாடலெல்லாம் ஒலிக்க செஞ்சுட்டு அம்பாளை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரோம். இவங்க தான் என்னுடைய ஃப்ரெண்டு வந்து லதா. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க அன்றைக்கி அம்பாள் அழைப்புக்கு. உள்ளார அம்பாளை வந்து அமர வச்சுட்டு அம்பாளுக்கு வந்து முதல் நாள் அம்பாள் அழைப்பு அன்னைக்கு வந்து பாசிப்பருப்பு பாயாசமும் அதுக்கப்புறம் வெண்பொங்கல், இது ரெண்டும் தான் வந்து நான் பிரசாதமாக காமிச்சேன். இந்த வீடியோவில் வந்து நான் பிரசாதம் செய்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு காமிக்கலை. ஏன்னா எல்லாருக்குமே வந்து வெண்பொங்கல் பாசிப்பருப்பு பாயாசமெல்லாம் செய்கிறதுக்கு எப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் சரி நம்ம அதெல்லாம் காமிச்சு போர் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் காமிச்சிட்டு ரெண்டு பக்கம் குத்து விளக்கெல்லாம் அழகாக ஏற்றி வச்சுட்டு குத்து விளக்குக்கும் பூ வந்து சமர்ப்பணம் பண்ணிவிட்டு அம்பாளுக்கு வந்து இப்போ நான் வந்து நெய்வேத்தியம் வந்து சமர்ப்பணம் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது எடுத்து நம்ம அம்பாளுக்கு ஊட்டி விடுற மாதிரி பாவனைகள் எந்த அளவுக்கு நம்மளை வந்து ஒரு பூஜையில் அந்த பாவனைகளுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் நம்ம வீட்டில் வந்து முதல்ல நம்ம வீட்டில் இருக்க பூஜை அறையில் இருக்க தெய்வத்துக்கெல்லாம் நம்ம வந்து எப்பயும் ஏற்றுற மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவங்களுக்கு முதல்ல வந்து தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு, ஏன்னா மெயினாக நம்ம வந்து பிள்ளையாரையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எந்த ஒரு வேலையும் செய்வோம் இல்லையா. எல்லாருக்குமே வந்து தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு அம்பாளுக்கும் நெய்வேத்தியம் காமிச்ச பிறகு தீப ஆராதனை, அதாவது கற்பூர ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நல்லபடியாக அன்றைக்கி அம்பாள் வந்து நம்ம வீட்டில் வந்து அமர்ந்த இந்த தருணம் வந்து உங்களுக்காக என்னால் முடிஞ்ச சில கிளிப்பிங்ஸை வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அம்பாள் அழைப்பு முடிஞ்ச உடனே பார்த்திங்கன்னா நல்ல மழைங்க. அதுவே எனக்கு வந்து அம்பாளே வந்து நம்மளை பிளஸ்ஸிங் பண்ணதாக நான் வந்து அதை எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஃபேமிலியில் எல்லாருமே எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் அம்பாள் அழைப்பு எப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.